இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கமும். இந்த யூபிஎஸ் எக்ஸாம்னு ஒன்று வைப்பாங்களே, சிவில் சர்வீஸ்க்கு எக்ஸாம் வைப்பாங்க. அதில் அந்த ஓரல் போர்ஷன் அது ரொம்ப சிறப்பாக ரொம்ப ஹெக்டிக்காக கேட்கிற கேள்வியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக கேட்பாங்க. அவங்க போகிறவங்க வந்து எல்லாவற்றையும் ரொம்ப நேர்த்தையாக அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு தயார் பண்ணிட்டு போனால் தான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லலாம். ரொம்ப ஹை கொஷின்ஸ். அதில் ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி நமக்கே விசித்திரமாக இருந்தது. அந்த கேட்டவரும் சிரித்தார், அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுற அந்த பிள்ளையும் சிரிச்சது. என்ன கேள்வி அப்படின்னா, what are all your observations by seeing the street dogs அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்குது. தெருநாய்களை பற்றி உங்களோட அப்சர்வேஷன் என்ன அப்படின்ட்டு. ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க போகிற அந்த எக்ஸாமுக்கு போகிற அந்த பொண்ணுக்கிட்ட இந்த கேள்வி கேட்குறாங்க. அந்த பொண்ணு என்ன யோசிச்சிருக்கும், நம்ம என்ன நினைப்போம், என்ன கேள்வி கேட்குறோம், நான் எந்தெந்த புக்குக்கோ படிச்சுட்டு வந்திருக்கேன், எந்தெந்த பாடத்தையோ நான் மனப்பாடம் பண்ணிட்டு அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்குறீங்களே அப்படின்னு நம்ம கேட்டுருவோம். ஆனால் அந்த பொண்ணு அதுக்கு ஆன்சர் பண்ணது ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாம் பெரிய விஷயமா சொல்கிறான் அப்படின்னு கேட்காதீங்க. அந்த பொண்ணு சொல்லுது, எங்கள் யூனிவர்சிட்டி பக்கத்தில் வசிக்கிற எல்லா நாய்களும் இந்த மோமோஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, ரவுண்டாக ஒரு ஸ்நாக்ஸு, அது மட்டும்தான் சாப்பிடும், வேறு எது போட்டாலும் அதெல்லாம் சாப்பிடாது. அதே போல் எங்கள் ஏரியாவில் உள்ள அந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற எல்லா நாய்களும் வெஜ்ஜு, பியூர் வெஜ்ஜு, அது இந்த புளியோதரை மற்ற பொங்கல் அப்படி போட்டால் தான் அதை சாப்பிடுது, மற்ற எது போட்டாலும் அதை சாப்பிட்றது கிடையாது. எங்கள் ஏரியாவில் உள்ளது சப்பாத்தி மட்டும்தான் சாப்பிடும் அப்படின்ட்டு அந்த அம்மா அதனுடைய ஃபுட் ஹேபிட்ஸை பற்றி, அந்த நாய்களுக்குள்ள ஃபுட் ஹேபிட்ஸை அவ்வளவு தெளிவாக அவர்கிட்ட சொல்லுது. கேட்டவர்கள் அப்படியே சிரிக்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து அதுவும் சிரிக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் பாருங்கள், அந்த அப்சர்வேஷன்ஸ், மனிதர்களை பார்த்து மனிதர்களை புரிந்து கொண்டு மனிதர்களை உணர்ந்து கொள்ளாத இந்த உலகத்தில் ஒரு சாதாரண மற்ற உயிர் ஜீவன்களை, அந்த மற்ற ஜீவராசிகளை அதைகளையும் பார்த்து அவைகளையும் அப்சர்வ் பண்ணுறது, அதையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்கள். நம்ம நினைக்கலாம், நீங்கள் வீடுகளில் இருக்கிற தன்னுடைய மனைவியையோ கணவனையோ பிள்ளைகளையோ எத்தனையோ பேர் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆனால் இதை போன்ற மனிதர்களும் உலகத்தில் வாழ்கிறார்கள். மற்ற ஜீவராசிகளை அதைகளை புரிந்து அவைகளை உணர்ந்து அவைகளை அங்கு இங்கு பார்த்து அவைகளும் நம்மோடு வாழ்கிறன அப்படி என்ற எண்ணத்தில் வாழ்கிற மக்களும் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். அப்பயும் வாழ்ந்தாங்க. பாரதியாருடைய பாடல் ஒன்று இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும்.
காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், எங்கு நோக்கினும் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம்னு சொல்வார். எல்லா இடங்களையும் நாங்கள் தான் அப்படிம்பார். எல்லா இடங்களையும் எப்படி நம்ம இருக்க முடியும்? மனிதர்கள் ஒரு இடத்தில் வாழ்வார்கள், மற்ற பறவைகள் ஒரு இடத்தில் வாழும், விலங்குகள் ஒரு இடத்தில் வாழும். அவர் சொல்றாரு, எங்கு நோக்கினும் நாமன்றி வேறில்லைம்பார். எல்லா இடத்திலும் நாங்கள் தான் வாழ்றோம். நாங்கன்னா எல்லா உயிர்களும் என்னுடையது, எல்லா ஜீவராசிகளும் நாங்கள் தான், எல்லாருமே ஒன்று என்று வாழ்ந்து அப்பையும் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப மனிதனை மட்டும் நாங்கள் என்று சொல்லாமல் பறவைகள், விலங்குகள், செடி கொடி இவை அனைத்தையும் மனிதன் தானாக தன்னுடையதாக பாவித்து உணர்ந்து வாழ்ந்திருக்கிறான். இது மிகப்பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா, இன்று நாம் வாழுகிற சூழலில் நம்மோடு வாழுகிற மக்களுடைய உணர்வுகளையே நாம் புரிந்து கொள்வது கிடையாது. மற்றவர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, சொந்த குடும்பத்தில் சொந்த வாழ்கிற செய்கிற இடங்களில் நாம் பிறர் அவருடைய என்ன உணர்வு, அவருடைய வலிகள் என்ன, அவருடைய வேதனைகள் என்ன, அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவர்களுடைய சூழ்நிலை என்ன என்று நாம் நம்மோடு வாழ்கிற சக மனிதர்களுடைய நிலையை நாம் புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். புரிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள நாம் முயற்சி எடுப்பதில்லை. தான் தன் பிள்ளை தான் உண்டு என்று வாழ்கிற இந்த சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுயநலம் எல்லா இடங்களிலும். நான் நல்லா இருக்கிறேனா, என் குடும்பம் நல்லா இருக்கா, அவ்வளவுதான், எனக்கு வேண்டியது எனக்கு வேண்டியது எனக்கு கிடைத்ததா, இப்படித்தான் நம்முடைய சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கிற மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நற்செய்தி நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். நமக்கு அவங்க என்ன செய்யணும்? இப்போ நம்முடைய தேவைகள் நமக்கு தெளிவாக தெரியுது, எனக்கு இதை தான் வேணும், இவைகள் எனக்கு என்னுடைய தேவைகள், இது எனக்கு கண்டிப்பாக எந்த சூழ்நிலை எனக்கு இது தேவைப்படுகிறது என்று நாம் நம்முடைய தேவைகள் உணர்ந்திருக்கிறோம். அதே போல பிறர் நமக்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். காரணம், என்னுடைய தேவையில், என்னுடைய உணர்வில், என்னுடைய எல்லா ஆசைகளிலும் விருப்பங்களிலும் நான் தெளிவாக இருக்கிறேன், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை பிறருக்கு செய்ய நாம் முற்படுகிற பொழுது என்ன பிரச்சனைனா, நாம் பிறருடைய தேவைகளை புரிந்து கொள்வதில்லை, பிறருடைய மனநிலையை புரிந்து கொள்வதில்லை, அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நாம் தெரிந்து கொள்வதில்லை. அதனால் நம்ம என்ன பண்றோம், பிறருக்கு நாம் எதையுமே செய்ய முடிவது கிடையாது. பிறருடைய நிலைக்கு நாம் போவதற்கு அது நமக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அப்ப எப்ப நாம் பிறருக்கு அவர்களுக்கு தேவையானதை செய்ய முடியும் என்றால், பிறருடைய உணர்வுகளை நான் புரிந்து கொள்ளாத பொழுது அதை நான் செய்யவே முடியாது, அது ரொம்ப கஷ்டம். அப்ப நான் பிறருடைய தேவைகளை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த மனிதனை நான் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை புரிந்து கொண்டு நான் வாழ்கிற பொழுது அவர்களுடைய தேவையை நான் ஈஸியாக பூர்த்தி செய்ய முடியும். அப்ப அந்த ஒரு மனப்பக்குவத்தில் மனநிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்றால் மிகப்பெரியது கேள்விக்குறி.
இங்கே மத்தேயு 15வது அதிகாரத்தில் ஆண்டவர் அந்த அப்பத்தை பல்கி கொடுக்கிற பொழுது சொல்லுவார், 3 நாட்களாக அந்த மக்கள் என்னோடு இருக்கிறார், அவர்கள் உணவருந்தவில்லை அப்படிம்பார். இவர் எப்படி பார்த்தாரு? அந்த அப்பம் பல்கிய நிகழ்வு கடைசியில அந்த நற்செய்தியாளர் சொல்லுவார், 5000 பேர் 4000 பேருக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னு. அத்தனை ஆயிரம் பேர் மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் அனைவரும் சாப்பிடவில்லை, பசியாக இருக்கிறார்கள் எப்படி ஆண்டவருக்கு தெரியும்? அப்போ வந்திருக்கிற எல்லாருடைய உணர்வுகளையும் இவர் புரிந்து கொண்டு பேசியதனால்தான் இவருக்கு அப்படி சொல்ல முடியும். ஆனால் அவரோடு இருந்த சீடர்கள் ஆண்டவர் அவங்களை அனுப்பிவிடுங்க, வெளில அவங்க எங்கேயா போய் சாப்பாடு வாங்கிக்கிட்டு அப்படிம்பாங்க. ஆண்டவர் உணர்ந்த அளவுக்கு, ஆண்டவர் அவர்களை புரிந்து வைத்த அளவிற்கு தன்னோடு இருந்த சீடர்கள் அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. எங்க இவங்க போவாங்க, இவர்களுக்கு நீங்களே உணவு கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுவார். அப்ப அந்த மனம்தான் நமக்கு வேணும். எவ்வளவு பேர் இருந்தாலும் எல்லோரையும் நாமாக பார்க்கக்கூடிய, எல்லோரையும் தனதாக எனதாக பார்க்கக்கூடிய அந்த உள்ளம் நமக்கு இருக்கிறதா? மிகப்பெரிய கேள்விக்குறி. கிராமங்களில் ஒரு கிராமத்துக்கு ஒரு முறை பூச வைக்க போனேன். பக்கத்தில் ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசுகிறாருன்னா ஒரு 2 நிமிஷம் தான் பேசியிருப்பார், 2 நிமிஷம் தான் பேசியிருப்பார். அவர் புகைப்பிடிக்கிற பழக்கம் அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் ஒரு நிமிஷம் கூட பக்கத்தில் நிற்க நம்மளால முடியாது. பக்கத்தில் பேசுகிற பொழுது நான் யோசித்தேன், ஒரு நிமிஷம் நம்மளால் நிற்க முடியலையே, இவருடைய மனைவி காலம் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக இவரோட குடும்பம் நடத்தும் அந்த அம்மா அவர் கூட தான் இருக்கும். எப்படி இந்த அம்மா சகிச்சுக்கிட்டு இதெல்லாம் இருக்கு நினைக்க தோணுமா தோணாதா? அப்ப நமக்கு இப்படி தோணுதுன்னா ஏன் அவர் தன்னுடைய மனைவியினுடைய அந்த உணர்வுகளை ஏன் புரிந்து கொள்ளக்கூடாது? அப்ப அவர் என்ன சூழ்நிலையில், அப்ப எனக்கு அது தேவை, எனக்கு அது மன திருப்தி, எனக்கு அது விருப்பம், அப்ப நான் செய்கிறேன், அதனால் பிறர் என்ன கஷ்டப்பட்டாலும் அது எனக்கு தேவையில்லை, அதனால் பிறருக்கு என்ன விளைவு வந்தாலும் அது எனக்கு தேவையில்லை, எனக்கு பிடித்தது நான் செய்கிறேன், அவ்வளவுதான். அப்படித்தான் நிறைய, இது சும்மா சின்ன ஒரு எக்ஸாம்பிள், அப்படித்தான் நிறைய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப நாம் இப்படி வாழ்கிற பொழுது எப்படி நாம் பிறருக்கு அவர்கள் நினைப்பதை, அவர்களுக்கு தேவைப்படுவதை செய்ய முடியும்? செய்யவே முடியாது. அப்ப இந்த வார்த்தைகளை நாம் படிக்கிற பொழுது நமக்கு பிறர் என்ன செய்ய வேண்டும் நினைக்கிறோமோ அதையெல்லாம் நாம் பிறருக்கு செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய தேவைகள் நாம் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் பிறருடைய தேவைகளை, பிறருடைய உணர்வுகளை நான் புரிந்து கொண்டு வாழ்கிற மனிதனாக வாழ்கிறேனா? நீங்கள் எல்லா இடங்கள்லையும் தேவையில்லை. ஊரில் எல்லாருக்கும் பெருசாக அவர்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அவர்கள் எல்லா உதவிகளையும் செய்யணும் இல்லை. குடும்பத்தில் இருக்கிற ஒரு கணவன் மனைவியை புரிந்து கொண்டாலே, மனைவி கணவனை புரிந்து கொண்டாலே, இவர்கள் பிள்ளைகளை புரிந்து கொண்டாலே, பிள்ளைகள் பெற்றோர்களை புரிந்து கொண்டு இந்த உணர்வுகள் நல்ல முறையில் பரிமாறப்பட்டாவே போதும். ஒவ்வொரு குடும்பமும் இப்படி நல்ல உணர்வுகளை பரிமாறி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு குடும்பம் வாழ்ந்தாலே அது அப்படியே வெளியில் அது ஈஸியாக அது that will be spreaded.
அப்ப நாம் நம்முடைய குடும்பங்களில், நாம் வசிக்கிற இடங்களில், நாம் வேலை செய்கிற இடங்களில், நாம் போகிற வருகிற இடங்களில் எந்த அளவுக்கு நாம் பிறரை பார்க்கிறோம்? யாரோ ஒரு பெண் தன்னுடைய தெருவில் வாழ்கிற நாயை உணர்ந்து கொள்ளுகிறது. எவனோ ஒருவன் எல்லா உயிர் ஜீவராசிகளையும் நம் கூட்டம், நாமன்றி வேறில்லை என்று சொல்லுகிறான். அப்ப நாம் எப்படி வாழ்கிறோம்? நான் என்னுடைய சுயநலத்தில் வாழ்கிறேனா, இல்லை எல்லோரையும் நானாக எனதாக பாவித்து அவர்கள் தேவைகளும் என்னுடைய தேவைகள் போல அவர்கள் தேவைகளையும் நான் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வாழ்கிறேனா? இப்ப இந்த மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். இதற்குத்தான் கடவுள் இந்த வார்த்தைகளை நமக்கு சொல்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம ஆலயத்திற்கு வருகிற பொழுது கடவுள் சொல்லுகிற வார்த்தை, உன்னை போல நீ பிறரையும் பார், உன் தேவைகள் தான் பிறர் தேவைகள். அப்ப அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுகிற பொழுதுதான் நீ அவர்களுக்கு வேண்டியதை, தேவைப்பட்டதை, எது எப்பொழுது தேவை என்பதை புரிந்து அறிந்து அதை அவர்களுக்கு ஓரளவிற்கு நம்மால் முடிந்த அளவர்களுக்கு செய்ய முடியும். அப்படி செய்கிற பொழுது இந்த உலகம் மிகப்பெரிய சொர்க்கமாக, சொர்க்கம் என்பது வேற எங்க மேலே இல்லை, இங்கே தான். விண்ணுலகில் செய்யப்படுவது போல மண்ணுலகிலும் செய்யப்படுக. அங்கே என்ன செய்யப்படுது இங்கேயும் எல்லாம் செய்யப்படுகிற பொழுது அது நாம் தான் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது நாம் வாழ்கிற எல்லா இடங்களும் நல்ல முறையில், ஏற்ற முறையில் பிறர் வாழ, பிறர் சந்தோஷமாக மனநிறைவாக வாழக்கூடிய சூழ்நிலையை நாம் உருவாக்கத்தான் நாம் ஆண்டவரை தேடுகிறோம், கடவுளுடைய ஆசிரியை நாடுகிறோம். அவரை எல்லா நேரத்திலும் நாம் நமதாக்கி கொள்ள, தமதாக்கி கொள்ள நாம் ஆசைப்படுகிறோம். அப்ப நமக்கு அந்த மனப்பக்குவம் வேணும். பிறருக்கும் என்னை போல செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் வருகிற பொழுது அது நமக்கு நிறைந்த நிறைவான ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுப்பார் என்ற நம்பிக்கையை நமக்கு கொடுக்கும். அப்ப அந்த மனப்பக்குவத்தில் நாம் வாழுகிறோமா, இல்லை என்றால் ஆண்டவர்கிட்ட அந்த மனதை, அந்த பரந்துபட்ட நல்ல மனதை கேட்டு தொடர்ந்து நாம் திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.